ஓம் சாய்ராம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் அன்னதானம் போடுறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்பாவுக்கு பிடிச்ச வெஜிடபிள்பிரிஞ்சி தான் இந்த வாரம் செஞ்சோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்க. அதை தான், அதுக்காக தான் அந்த வெஜிடபிள்பிரிஞ்சி அடிக்கடி போடுறோம். ஏன்னா குழந்தைங்க வீட்டில் சாப்பிட்றத விட இங்கே நிறையா சாப்பிட்றாங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க. சாயனா ரொம்ப நல்லாயிருக்கு சாப்பாடுன்னு சொல்லி அந்த குழந்தைங்க சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பொறுமையாக நின்று அவங்க வாங்கி சாப்பிட்ற அழகே தனி அழகு தான் சாய்ராம். அவங்களுக்காக வாங்கின சேரில் அடுக்கி வச்சுருக்கிறோம். இப்போ நாம் பிரிஞ்சி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்மளுடைய பெரிய அண்டி பாத்திரத்தை வச்சு அதில் நெய் ஊற்றின முதல்ல நெய் ஊற்றின சாய்ராம் ஒரு அரை லிட்டர் நெய் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு கிலோ எண்ணெய். ஏன்னா என் பிரிஞ்சி சாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு கிலோ எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் நல்லா ஊற்றியாச்சு. அஞ்சு கிலோ எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, லவங்கம், ஜீரகம், வெந்தயம், ஜாதிபத்திரி, அன்னாச்சிப்பூ, இலை இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் நிறையா போடலாம் சாய்ராம். வெங்காயம் போட்டு அதை நல்லா எண்ணெயில் வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை மிளகா, இது காரத்துக்கு நம்ம ஏற்கனவே மே கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கரு கொத்தமல்லி புதினா, கொத்தமல்லி புதினாவும் இப்போ எண்ணெயிலே போட்டுடுங்க. கொத்தமல்லி புதினா, அப்புறமா கொத்தமல்லி புதினா, பச்சை மிளகா, இது எல்லாமே நம்ம கொஞ்சம் அரைச்சியும் ஊற்றிடணும். அந்த வா அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது நாமளே அரைச்சிடணும். இதை கடையிலலாம் வாங்கக்கூடாது, நாம தான் அரைச்சிக்கணும். நல்லா அதை சுரண்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்குது. தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறிக்கினே இருக்கணும். இது நல்லா வந்த வேணும் தக்காளி தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கணும். மில் மேக்கர் கொஞ்சம் மில் மேக்கர் கொஞ்சம் போட வேண்டியதான். இது குட்டி குட்டி மில் மேக்கர். இது போட்டு முடிச்சிட்டோன்னே கத்து காய்கறிகள் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பிரிஞ்சி மசாலா, பிரியாணி மசாலா இருக்குல்ல, பிரிஞ்சி மசாலா அதை போட வேண்டியதான். மஞ்சள் தூள் கொஞ்சம் கலந்து பிரிஞ்சி மசாலா போட்டு நல்லா கிளறி விட்டுட வேண்டியதான். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா கிரேவி வந்துடுச்சு. இந்த கிரேவியில் நாம் அரிசி எடுத்து கொட்ட வேண்டியது தான். இப்போ கிரேவியில் அரிசியை கொட்டி நல்லா கலக்கி விட்டுட வேண்டியது தான். நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணும். தண்ணி எவ்வளோ ஊற்றினா ஒன் is to ஒன்றரை, ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ தண்ணி, ஒன் is to ஒன்றரை நம்ம போட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் அதுவே நல்லா சூடாக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு அரிசியை நல்லா வேக விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றணும்.
ஒன்று is to ஒன்றரை அந்தளவு தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னு வச்சிங்கன்னா, அதுக்கப்புறம் ட்ரம் போட்டு மூடிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே அந்த சாப்பாடு நல்லா வெந்து வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வருது. ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் மூடிட்டிங்கன்னா போதும், அதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக வெந்து வரும். இதை கொஞ்சம் லைட்டாக கிளறணும், ரொம்ப கிளறக்கூடாது. லைட்டாக கிளறி விட்டால் போதும். சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு தயாராகிடுச்சு. பார்க்கவே அருமையாக இருக்கும். இதுதான் நம்ம பாபாவுக்கு படைச்சோம். இது அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி.